ஏண்டா டேய், இது பிக் பாஸா இல்ல காதல் பாஸாடா? நைட் ஆனா ஏதாவது கண்டென்ட் கொடுப்பானு சொல்லிட்டு நைட் லைவ் உட்காந்து பார்த்தா கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேங்கான ப்ரோ. ஏட்டா உங்க காதல் காவியம் எங்களுக்கு முக்கியமாடா ப்ரோ? ஒவ்வொருத்தரும் உட்காந்து அவங்களோட காதல் கதையை சொல்லிட்டு இருக்காங்க ப்ரோ. அதுல சில பேர்லாம் 2-3 பிரேக்கப் ஆனதை ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா நம்ம அருண் அவர்கள் தன்னோட ஹார்லிக்கு வந்து சில பல வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா பெண்கள் அணில மொத்தமா உட்காந்து ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா பெண்கள் அணி எல்லாருமே சேர்ந்து இந்த ஷோவை தூக்கி நிறுத்துவாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தா இவங்க ஷோவை தூக்கி நிறுத்துற மாதிரி தெரியல. அங்க மல்லாக படுத்திருக்க ஆனந்தியை தூக்கிட்டு அங்க இங்கமா தர தரன்னு சுத்திட்டு இருக்காங்க. இந்த சீசன் எங்கிட்ட போய் முடிய போற எனக்கு தெரியல ப்ரோ. ஆனா இன்னைக்கு சில பல டாஸ்க் வரதா சொல்றாங்க. அந்த டாஸ்க் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தை ஓட்டும் நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவோட சேர்த்து இன்னொரு வீடியோக்கு நான் கிளாரிட்டி கொடுத்தாகணும். நேத்துக்கான ஒரு வீடியோ, அது என்ன வீடியோ, அது என்ன கிளாரிட்டி அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நான் அந்த வீடியோ கிளாரிட்டி கொடுத்துறேன். ஏன்னா அப்பதான் கிளியரா இருக்கும். ஏன்னா மற்ற வீடியோலாம் கம்பேர் பண்ணும்போது அந்த வீடியோ எனக்கு பயங்கரமான நெகட்டிவ் அடிச்சு வச்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி நான் கிளியரா சொல்லிடுறேன். அது என் மேல தப்பு இருக்கு, நான் மிகப்பெரிய தப்பு வச்சிருக்கேன். ஆக்சுவலா என்ன நடந்துச்சு நேத்துக்கான எபிசோடு, நேத்துக்கான லைவ்ல நான் ஆக்டிவ் அது உங்களுக்கே தெரியும். நான் நேத்து வெளியே போயிட்டேன். நான் ஆக்சுவலா அந்த வீடியோல வந்து என்னோட தப்பு அதிகமா இருக்கதா நான் நோட் பண்ணேன். என்னன்னா நேத்துக்கான எபிசோட் லைவ்ல வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சௌந்தர்யாக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து ஆண்கள் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்திருப்பாங்க. இந்த முட்டை போடுற மாதிரி, இந்த கோழி பொக் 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 அப்படின்னு மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருப்பாங்க. அந்த டாஸ்க் ஆக்சுவலா லைவ்ல வரும்போது நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு எப்பவுமே ஏதாவது லைவ் அப்டேட் கொடுக்குற சில பேர் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்றது, கால் பண்ணலாம் சொல்லுவாங்க. நான் ஏதாவது மிஸ் பண்ணாலும் நமக்கு சொல்ற சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க சில பேர் வந்து டக்கு டக்கு எனக்கு மெசேஜ் அனுப்புறதாகட்டும், எனக்கு பர்சனலா கால் பண்றதாகட்டும், நிறைய பேர் ப்ரோ லைவ்ல இப்படி ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு ப்ரோ, ரொம்ப தப்பா இருக்கு ப்ரோ, அது என்னன்னு கொஞ்சம் உங்க பார்த்து ஒப்பீனியன் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னாங்க. அப்ப கூட நான் நினைச்சேன், ஐயோ நம்ம லைவ் பார்க்கல, எபிசோட் பார்த்து கூட பேசாம பேசுவோம், லைவ் பார்த்து நம்ம லைவ்ல பார்க்கல அப்படிங்கும்போது நம்ம பேசக்கூடாது, பேசாம விட்டுலாமா அப்படிங்கும்போது நிறைய பேர் டெக்ஸ்ட் போட்டே இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம ட்விட்டர் பக்கம் போய் பார்ப்போம். ஏன்னா ட்விட்டர்ல நிறைய பேர் வந்து என்ன நடந்தாலும் அந்த விஷயத்தை பத்தி கரெக்டா ஒப்பீனியன் வைக்கிறது, இல்ல இந்த விஷயம் தான் நடந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்றதுக்கு ஒரு சில பேர் இருப்பாங்க. கண்டிப்பா அவங்கள நீங்களும் ஃபாலோ பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி நானும் நிறைய பேரை ஃபாலோ பண்ணிருக்கேன். அவங்களாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 நாளுக்கு முன்னாடி வரத்துக்கு நல்லா தான் கரெக்டா கருத்தை போட்டுட்டு இருந்தாங்க நான் கவனிச்ச வரத்துக்கு. இப்போ வந்து அவங்களோட கருத்துக்களை சில பல சேஞ்ச் தெரியுது. அது என்னோட தப்பு தான். என்னன்னா நான் பாயிண்டே சொல்லிடுறேன். ஆக்சுவலா நான் போய் பார்க்கிறேன். பார்த்தோன்னே கிளிப்ஸ் பெருசா இல்லாம சின்ன சின்ன பிக்ஸ் மட்டும் தான் இருக்கு. அவங்க பக் பக்குன்னு இப்படி சொல்ற மாதிரி, இப்படி கோழி முட்டை போடுற மாதிரி உட்கார்ந்து இருக்க மாதிரி, சைட்ல வந்து நம்ம முத்துக்குமரன், சிவா, விஷாலாம் இருக்கிற மாதிரி. அதுக்கான கண்டென்ட் எப்படி கொடுத்திருந்தாங்கன்னா, இவங்க வந்து டாஸ்க் கொடுத்திருக்காங்க. இந்த டாஸ்க் வந்து முத்துக்குமரன் தான் சொன்னாரு, இந்த டாஸ்க் முத்துக்குமரன் சொல்றாரு, விஜய் விஷாலு, ஜெஃப்ரி, அப்புறம் சிவாலாம் அந்த டாஸ்க்கை கொடுக்குறாங்க. டாஸ்க்கை கொடுத்தது கூட தப்பு இல்லை. ஆனா அந்த டாஸ்க் முட்டை போடுற மாதிரி சொல்றாங்க. முட்டை எப்படி வரும், முட்டை அப்படி வரும் அந்த மாதிரி பாக்குறாங்க ப்ரோ, அது ரொம்ப தப்பு ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய எழுதி வச்சிருந்தாங்க. அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே ஏன் இவ்வளவு மோசமா பண்றாங்க, ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு ரொம்ப தப்பா இருக்குன்னு சொல்லி நிறைய ட்வீட் பாக்குறேன். நிறைய ட்வீட் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இப்போ உங்க மேனஸ் எங்க போச்சு, உங்களோட அந்த ஆக்வர்ட் எங்க போச்சு, எங்க என்னடா பண்றீங்க, பாய்ஸ் டீம் ரொம்ப ஒஸ்டடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எழுதுனாங்க. இதுல முத்துக்கு செம நெகட்டிவ் வேற. அப்ப நான் லைவை போய் பார்த்தா லைவ்ல அது மிஸ் ஆயிட்டு ஆக்சுவலா. அப்ப லைவ் என்ன ப்ரோ, அப்ப இதுல மன்னிப்பு கேட்க வரேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன்டா, மன்னிப்பு கேட்க மாட்டேன், என்ன நடந்துச்சுங்கிறத மட்டும் தான் பேசுவேன். ஸோ லைவ்ல மிஸ் ஆயிட்டு. அப்ப நான் நிறைய கிளிப்பு நிறைய கண்டென்ட் பார்த்தப்பறம் நிறைய பேர் வந்து எப்பவுமே கரெக்டா பேசுற ஆட்கள் நிறைய இது எழுதியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இப்ப முத்து மேல மிகப்பெரிய தப்பு இருக்கு, விஜய் விஷால் மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டு புலம்பிட்டேன். அது என்னோட மிகப்பெரிய தப்பா நான் இப்ப நினைக்கிறேன். ஏன்னா என் மேலதான் தப்பு. நான் எபிசோட் பார்த்துருக்கோம், நான் இவங்களை நம்பியிருக்க கூடாது. Because நான் பார்த்த வரைக்கும் இவங்க எல்லாமே கரெக்டான கருத்தை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி பார்த்தா இவங்க ஒரு 3 நாட்களா இவங்ககிட்ட ஒரு மாற்றங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கு போல. அது இப்பதான் எனக்கு நிறைய பேர் சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டேன், முத்துக்குமரன் மேல தப்பு, முத்துக்குமார் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். விஜய் விஷால் தப்புன்னு சொல்லி போயிட்டேன். நைட்டு வந்த பிறகுதான் கிளிப் எல்லாம் பாக்குறேன். அதுல வந்து சௌந்தர்யா ரொம்ப ஜாலியா பண்றாங்க ப்ரோ. சௌந்தர்யா ரொம்ப ஜாலியா பண்றாங்க இந்த டாஸ்கை, பக் பக் பக்குன்னு முட்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச இந்த கிளிப்பை பார்த்த வரைக்கும் யாருமே குனிஞ்சு முட்டை வந்துச்சா, முட்டை எப்படி வருதான்னு சொல்லிட்டு யாருமே பண்ணல. ஆனா அதை சில பேர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அந்த டைம்ல. மேபி லைவ்ல வந்து எபிசோட்ல வரலையா என்ன, ஆனா நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு கிளிப்லயும் அப்படி இல்லை, ஓகேவா? பட் இருந்தாலும் அந்த டாஸ்க்கான ஒப்பீனியன் கொடுக்குறேன். நான் வந்து டக்குன்னு இதுல முத்து தப்பு, இதுல வந்து முத்து தப்பு இல்லை, சாரி முத்து தப்பு இல்லை, விஜய் விஷால் தப்பு இல்லை, சௌந்தர்யா தான் மாஸ் அப்படி சொல்ல விரும்பல. இந்த விஷயத்தை நான் ரெண்டு விதமா பாக்குறேன். ஏன்னா நேத்துக்கான வீடியோ அம்புட்டு ஆப்போசிட் ப்ரோ. ஏன்னா பூரா பேரும் பச்சை பச்சையா திட்டி வச்சிருக்கான். இவ்வளவு திட்டு நான் வாங்கினதே இல்லடா அவங்ககிட்ட இருந்து, அவ்வளவு திட்டு வாங்கி வச்சிருக்கேன். இந்த விஷயத்தை நான் ரெண்டு விதமா பாக்குறேன் ப்ரோ. ஆக்சுவலா இந்த டாஸ்க் கொடுத்தது கரெக்டா தப்பான்னு கேட்டேன்னா ஒரு சைட்ல தப்பு. ஏன்னா இப்பதான் மேனஸ், ஆக்வர்டு, அப்புறம் என்னங்க கண்ணியம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வச்சு வீட்டுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த நேரம் இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்தா அந்த டாஸ்க் கண்டிப்பா நெகட்டிவா தான் வெளியே போகும். அதே மாதிரி நெகட்டிவா வந்துட்டு ஒண்ணு. ரெண்டாவது பார்க்க போனா இந்த வீட்டுக்குள்ள அவனை ஒண்ணு பெருசா தப்பா குனிஞ்சிலாம் பார்த்த மாதிரி நான் பார்க்கல, நான் பார்த்த கிளிப்ஸ்ல. அதே மாதிரி ஆப்போசிட்ல இருந்த சௌந்தர்யா அது ஒரு தப்பாவோ இல்ல ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கவரை நினைக்கல. அவங்க ரொம்ப ஃபன்னா எடுத்துக்கிட்டு ரொம்ப ஜாலியா தான் அதை பண்றாங்க. இவங்களும் சைட்ல இருந்து ரொம்ப ஜாலியா தான் அதை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. முட்டை போடு, முட்டை போட்டாச்சா, முட்டை எங்க அங்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி முட்டை இது பண்ற மாதிரி ரொம்ப ஜாலியா தான் பண்றாங்க. சோ எனக்கு இது ரெண்டு விதமா தெரியுது. ஒண்ணு, இந்த டாஸ்க் கொடுத்த டைம் சரியில்லைன்னு எனக்கு தோணுது. மேபி இந்த டாஸ்க் கொடுத்த டைம் சரியில்லை, அந்த டைம் சரியில்லாத காரணத்தினால வெளியே இருந்த நிறைய பேர் வந்து திருப்பி விட்டு பயங்கரமா அடிச்சுட்டாங்க. பயங்கரமான அடி விஜய் விஷால் முத்துக்குமரனை போட்டு புதைச்சிட்டாங்க. நைட்டு நான் வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது, நீ தான்டா தப்பு தற்குறி நாயே, நீ ஏன்டா அவன் கண்டவன் ட்விட்டர்லாம் பார்த்து நீ பேசுறேன்னு சொல்லிட்டு என்ன பார்த்தே நான் சொல்லிக்கிட்டேங்க. ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். நான் நிறைய ட்வீட் பார்த்தேன் ஆக்சுவலா, ஏகப்பட்ட ட்விட்டு, எல்லா ட்விட்டுமே முத்துக்குமார் ரொம்ப தப்பு பண்ணிட்டான், முத்துக்குமாரன் குனிஞ்சு பாக்குறான் அப்படி இப்படின்னு போட்டு வச்சுட்டானு. அதெல்லாம் பார்த்து மண்டை கழுவப்பட்டு நான் பேசுனது என்னோட பெரிய தப்பு. நீங்க நினைக்கலாம் என்ன ப்ரோ நெகட்டிவ் வந்து பயப்படுறீங்களான்னு, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எங்கேயும் நான் சொல்லிட்டேன்ல, தப்பு தான், கொடுத்த நேரம் தப்பு அம்பிட்டு தான். ஆனா அதை அவங்க எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா ரொம்ப ஜாலியாக தான் எடுத்துக்கிட்டாங்க. சௌந்தர்யா ரொம்ப ஜாலியா எடுத்துட்டு ஜாலியா தான் பண்ணாங்க. அந்த இடத்துல மூஞ்சி சொல்லிக்கல, ஒண்ணுமே பண்ணல. இதே வேற யாரா இருந்தா கண்டிப்பா மூஞ்சி சொல்லிச்சிருப்பாங்க. சௌந்தர்யா மூஞ்சி சொல்லிக்காம ரொம்ப ஜாலியா பண்ணி முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாவும் கரெக்ட் தான். இவங்க டாஸ்க் கொடுத்தது என்னமோ கரெக்டா தான் தெரியுது. ஏன்னா ஃபன் டாஸ்கா தான் கொடுத்துருக்காங்க. கொடுத்த நேரம் சரியில்லை.
கொடுத்த நேரம் சரியில்லை. ஏன்னா இந்த நேரம் தான் விஜய் விஷாலுக்கு பயங்கரமான நெகட்டிவ் வந்துட்டு இருக்கு. ஆப்போசிட்ல பார்த்தா சிவா உன்னா கண்ணத்தை கிள்றான்னு சொல்லி ஒரு நெகட்டிவ் வந்துட்டு இருக்கு. பூரா பயில நெகட்டிவ் எடுத்தவன் ஒரு ஃபன்னான ஒரு டாஸ்க் கொடுத்து மாட்டிக்கிட்டானு. ஸோ இந்த இடத்துல நான் எந்த சைடும் ஸ்டாண்ட் எடுக்க விரும்பல. நீங்களே இதுக்கான ஸ்டாண்ட் எனக்கு கமெண்ட்ல போட்டீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களோட ஸ்டாண்டை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு போங்க. எனக்கு நான் பார்த்த வரத்துக்கு ரொம்ப ஃபன்னாக தான் நான் பார்த்தேன் ப்ரோ. எனக்கு நான் நைட்டு வந்து பார்த்த பார்த்தா நானே ரொம்ப ரெக்ரெட்டாக ஃபீல் பண்ணுறேன். ஏய் ஏன்டா தேவையில்லாம ஒரு ட்விட்டர்லாம் பார்த்து பேசுறேன்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுலடா கருத்து, அதான் நேத்தே ஒன்று போட்டு அடி பொழந்தாச்சுன்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. பயங்கரமான அடி ப்ரோ. ஒரு வீடியோக்கு மும்பிட்டு கமாண்ட் எனக்கு வந்தது இல்லை. 600 700 700 கமாண்டு அடி பொழகிறானு. அங்கிட்டு பொட்டி வந்துட்டான், இங்கிட்டு பொட்டி வந்துட்டான். ஒரு பைய பொட்டி கொடுக்கல ப்ரோ, ஒரு பைய பொட்டி கொடுக்கல. அதான் எனக்கு மன வருத்தமா இருக்கு. ஸோ அதனால தான் இந்த இதை நான் இந்த வீடியோ சொல்லிடணும்னு சொல்லி தான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ரெண்டாவது வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் அவனோட காதல் கதையை சொல்லிட்டு இருக்கான். விஜய் விஷால் என்னன்னா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு மலையாளத்துல பிக் பாஸ்ல இருந்துச்சு, அந்த பிக் பாஸ்ல பண்ணிட்டு இருக்கா. இப்போ அந்த பிக் பாஸ்ல அங்க வர ஒரு லவ் ட்ராக் போச்சு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. அவங்க யாருன்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்க பேரை மென்ஷன் பண்ண நான் விரும்பல, ஏன்னா வேணாம், யார வெளியே இருக்க எந்த டாபிக் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அந்த விஷயத்தை எடுத்து நான் இங்க பேசல. ஸோ அவங்களும் ஒன்று சொல்றாங்க. ரெண்டாவது இன்னொருத்தரையும் பேசினா அவங்களும் பிரேக் ஆயிட்டுன்னு சொல்லி அவன் ஒரு கதையை சொல்றான். ரெண்டாவது அப்படி இந்த பக்கம் பார்த்தா தர்ஷிகா எனக்கு ஒரு 7 வருஷம் லவ், நான் வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்லலாம் ஒன்னா பார்த்தேன், அப்படி அங்க ஒரு விஷயம் நடந்துச்சு, அதுல பிரேக்கப் ஆயிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கதையை சொல்றாங்க. பூரா பையில லவ் கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பூரா பையில வீட்டுக்குள்ள உட்காந்து லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா நம்ம அருண் அவர்கள் விஷஸ் தெரிவிக்கிறார். யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஹார்லினா யாருன்னு உங்களுக்கே தெரியும் கண்டிப்பா. அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் விஷஸ் தெரிவிச்சு கேப்டன் ஆயிருக்கேன், எனக்கே ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கண்டிப்பா ஒன்னு வந்து பாக்குறேன், நான் சொன்ன மாதிரி கப்போட வந்து பாக்குறேன்னு சொல்றாரு. பயங்கரமான கான்பிடன்ஸ் லெவல்ல இருக்காரு. மொத்தத்துல பிக் பாஸ் ஷோ எப்படி போகுது, என்ன மாதிரி போகுதுன்னு எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா ஒவ்வொரு நாள் வீட்டுக்குள்ள இருக்க கண்டென்ட் மாறுதோ இல்லையோ, வெளியே இருக்க ஆடியன்ஸ் மாறிக்கிட்டே இருக்காங்க. வெளியே இருக்க ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா இருக்காங்க. டம்மு டிம்முன்னு அடிச்சு மலர்த்திடுறாங்க ப்ரோ. ஒரே அடி தான், டம்மு டிம்முன்னு செவடி கூட போட்டு விட்டுறாங்க. இப்ப நேத்து அந்த வீடியோ எதுக்கு பேசினேன்னு தெரியாம நான் வருத்தப்படுற அளவுக்கு என்ன அடிச்சு விட்டாங்க. இருந்தாலும் கரெக்ட் தான், நீங்க அடிச்சாட்டி என்னமோ எனக்கு கரெக்ட் தான். ஏன்னா நான் வீடியோ பார்த்த பிறகு எனக்கு தெரியுது இதுல ஏன் மிஸ்டேக் நிறைய இருக்கு. நான் லைவா பார்த்தா பேசிருக்கேன், இல்லாட்டா அந்த வீடியோ பேசியிருக்கவே கூடாது. அது என்னோட தப்பு தான், நான் ஏத்துக்கிறேன். மொத்தத்துல பிக் பாஸ் ஷோ எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த வாரம் நிறைய ஃபன் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நிறைய ஃபன் வந்து வருது. பிக் பாஸ் சில விஷயங்களை மாத்துறாரு, நிறைய விஷயங்களை குழப்பி விட்டுட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னில இருந்து நிறைய ஃபன் ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கான கருத்துக்கள் என்ன? இல்ல இல்ல ப்ரோ, நான் பார்த்த கண்ணோட்டம் இன்னும் தப்பா இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா அதை பத்தி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. திருப்பி அதை பத்தி பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி கரெக்டாக தான் தோணுது. இதுல உங்களுக்கான கருத்துக்கள் என்ன? ஏன்னா இன்னொரு பாயிண்ட் இருக்குல்ல, இதே முத்துக்குமரன் தவளை மாதிரி குதிச்சு சுத்துறான் வீட்டுக்குள்ள. ஸோ அப்படிங்கும்போது அது ரெண்டும் ஒண்ணு தானே. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு தெரியல. இப்போ நீங்க சொல்லுவீங்க முத்துக்கு பெட்டி வந்துட்டான்னு சொல்லிட்டு, எனக்கு தெரிஞ்சு நான் இதை ஃபன்னா பாக்குறேன், நீங்க எப்படி பாக்குறேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு கருத்து போடுங்க.